Boxer அவரை ஏங்க வெட்டி கொல்லணும் இங்க அப்படின்னு பார்த்தா தான் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து இங்க இது இதெல்லாம் இதெல்லாம் பண்ணவே கூடாதே, இதெல்லாம் இல்லீகல் ஆச்சே அப்படின்னு நம்ம நினைக்கிற நிறைய விஷயங்கள் வந்து இங்க நமக்கு வந்து தெரிய வந்துச்சு. பாதிக்கப்பட்ட தனுஷோட அப்பா ராஜேஷ் அவரே அவரோட அவரோட இறுதி விஷயங்கள் நடக்கிறப்போ இந்த விஷயத்தை வந்து எக்ஸ்பிளிசிட்டா எல்லா ப்ரெஸ்லயுமே நமக்கு இங்க சொல்லியிருப்பாரு. என்னன்னா,
ஆனால் இதுக்கு மூல காரணம் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பேர் அங்கே மென்ஷன் பண்ணல.
இந்த ஏரியாவை வீண் அடிச்சிட்டு இருக்கிறதே மூணு லேடிஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. யாருன்னா, அப்ப அந்த அந்த அளவுக்கு கொடூர கொலையாளிகளா, அந்த அளவுக்கு வெல் ட்ரெயின்டா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல நமக்கு எழுந்துட்டு இருக்கு. இந்த ஒன்பது பேருக்கு ஏன் அவ்வளோ வெஞ்சன்ஸ் இங்க dhanush மேல அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பசங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் கஞ்சா டேப்லெட்டு, ட்ரக் டேப்லெட்டு, அது மட்டும் இல்லாம ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, பத்து வருஷமா இந்த கஞ்சா, இந்த ட்ரக் ரிலேட்டட் எல்லாமே இங்க புழக்கத்துல இருக்குன்னு அவர் சொல்றாரு. இன்வெஸ்டிகேஷன் இதெல்லாம் ஒருவேளை உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டால்,
சோஷியல் மீடியா எடுத்துட்டாவே நிறையா கொலை, கொள்ளை இந்த மாதிரி நிறையா சம்பவங்கள் வருது. இப்போ ரீசெண்டாக நடந்த சம்பவம் தான் இது. ஒரு பாக்ஸரை ஒம்பது பேர் சேர்ந்து வெட்டி கொலை செஞ்சுருக்காங்க. மூளை தனியாக, உடலில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே தனித்தனியாக வந்திருக்கு. ஸோ எக்ஸாக்டாக அந்த ஒம்பது பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, இல்லை அந்த கேஸோட ஸ்டேட்டஸ் என்ன மேம்?
ஏன்னா இப்போ அந்த ஒன்பது பேரை இன்னும் அரெஸ்ட் பண்ணல, தனிப்படை வச்சு தேடிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது மீடியாலாம் வந்தப்போ எப்படி வந்ததுன்னா, என்னங்க பாக்ஸரு திரும்ப திரும்ப எப்படின்னா ஒரு எக்ஸசைஸ் ரிலேட்டட் பர்சன்ஸ்க்கே ஏதாவது ஆயிட்டு இருக்கே, என்னங்க இது பாக்ஸர் இறந்து விட்டார் அப்படிலாம் ஃபர்ஸ்ட் நமக்கு வர முதல் தகவல் அப்படிதான் ஒரு பெரிய தம்ப்நெயிலாக வரும். அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் இது எங்க இது அது ரிலேட்டட் கிடையாதுங்க, ஒரு பாக்ஸரை வெட்டி கொண்டு இருக்காங்க. பாக்ஸர் அவரை ஏங்க வெட்டி கொல்லணும் இங்க அப்படின்னு பார்த்தா தான் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து இங்க இது இதெல்லாம் இதெல்லாம் பண்ணவே கூடாதே, இதெல்லாம் இல்லீகல் ஆச்சே அப்படின்னு நம்ம நினைக்கிற நிறைய விஷயங்கள் வந்து இங்க நமக்கு வந்து தெரிய வந்துச்சு. இப்போ என்ன யார் இவர் அப்படின்னு பார்த்தோம்னா, dhanush அப்படிங்கிற பர்சன், இருபத்தி நாலு வயசு இவருக்கு. இவரோட அப்பா பேர் ராஜேஷ், அம்மா பேர் வந்துட்டு ராதா. இவங்க வந்துட்டு எங்கன்னா ராஜாஜி நகர், கிருஷ்ணம்மாள்பேட்டை, ட்ரிப்ளிகேன், அங்கதான் இவங்க வீடு. இவருக்கு ஆக்சுவலி என்னன்னு பாத்தீங்கன்னா போலீஸ் ஆகணுன்றதான் இவரோட கனவு. ஆனா இவருக்கு மேல விழுந்த ரெண்டு கேஸ்னால இவரால் போலீஸ் ஆக முடியல. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஏரியால இருக்க பசங்களுக்கு இவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து வந்து பாக்ஸிங் சொல்லி கொடுத்துட்டு பாக்ஸரா இருந்தார். சரி ஓகே, போலீஸ் ஆகணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு, ஏங்க இவர் மேல கேஸ் விழுந்தது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது, அப்படியே நம்ம பேக் டு போனோம் அப்படின்னா வந்துட்டு மூணு பேர் வந்து அவங்க அவங்க ஆக்சுவலி இது எப்படின்னா நம்ம ஆத்தென்டிகேட்டடான ஒரு விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட தனுஷோட அப்பா ராஜேஷ் அவரே அவரோட அவரோட இறுதி விஷயங்கள் நடக்கிறப்போ இந்த விஷயத்தை வந்து எக்ஸ்பிளிசிட்டா எல்லா ப்ரெஸ்லயுமே நமக்கு இங்க சொல்லியிருப்பாரு. என்னன்னா, இந்த ஏரியாவை வீண் அடிச்சிட்டு இருக்கிறதே மூணு லேடிஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. யாருன்னா, ரீட்டா, செல்வி, சுமதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. கூடவே சுமதியோட ஹஸ்பண்ட் முனியான்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலி இவங்களுக்கு இவங்களோட பசங்க தான் இதுல மெஜாரிட்டின்னு சொல்லியிருப்பாரு. எட்டு பேரு, அதை மொத்தம் ஒன்பது பேர் இல்லையா, எட்டு பேர் பசங்க இவங்க தான் இவங்க தான் இந்த ஏரியாவே ஸ்பாயில் பண்றது, நிறைய குற்ற செயலில் ஈடுபடுறது இவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு லேடிஸ் நேமை சொல்லி இவங்களோட பசங்க தான், இவங்க மூணு பேரும் இல்லை அப்படின்னா இந்த ஏரியாவே ரொம்ப நல்லா இருந்திருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க.
அதாவது இந்த லேடிஸ் நேமை சொல்லியிருக்காரு,
அதையும் தாண்டி இந்த ஒன்பது பேர் பேர்ல சில பேர் பெயர் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது மோகன், தீபக், செந்தில், விஷால், டேவிட் இவங்க பேரெல்லாம் வெளி வெளியிடப்பட்டிருக்கு. மிச்ச பேர் பேர் இன்னும் வெளியே வரல. அஃபிஷியலாக அரெஸ்ட் ஆன அப்புறம் போலீஸ் தரப்புல இருந்து நமக்கு இதுல வெளியே வரும். இவங்க ஓகே என்ன மோட்டிவ்ல பண்ணாங்க, அப்படி என்ன நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் சொல் மூளை தனியா, உடம்பு உடல்ல இருக்க பாகங்கள் தனியா, அந்த அளவுக்கு வெட்டி கொடூரமா கொலை பண்றதுக்கு என்ன நடந்தது ஒண்ணு. ரெண்டாவது, இவரை முப்பதாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு நடக்கிற இன்சிடென்ட் இது. இதை தாண்டி இவரை தடுக்க வந்து இவங்களை அந்த வெட்ட வரும்போது தடுக்க வந்தார் இல்லையா அருண், அவருக்கும் பல இடத்துல வெட்டுக்காயம், கிட்டத்தட்ட பதினோரு தையல்கள்னு சொல்லப்படுது. அதையும் தாண்டி உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் வந்து இப்ப போராடிட்டு இருக்காரு. இப்படி என்னங்க, ஏன்னா நம்ம சொல்லும் போது இப்ப ஆம்ஸ்ட்ராங் கேஸே ஆகட்டுமே, அவர் வந்து அந்த ஒரு குத்துச்சண்டை வீரர் திரும்ப அப்படிங்கிறதுனால அவர் வந்து நேக்கா வந்துட்டு அந்த கால் நரம்பை கட் பண்றதாகட்டும், நிறைய விஷயங்கள் போ பண்றதாகட்டும், அந்த மாதிரி ரொம்ப டெக்னிக்கா கொலை பண்ணதுனாலதான் ஹேபிச்சுவல் அஃபெண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அது தாண்டி ஒரு கொடூரமா இதுல வந்துட்டு மூளை தனியா வருது, பாடி பார்ட்ஸ் தனித்தனியா வருது, இந்த மாதிரி வருதுன்னும் போது அப்ப அந்த அந்த அளவுக்கு கொடூர கொலையாளிகளா, அந்த அளவுக்கு வெல் ட்ரெயின்டா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல நமக்கு எழுந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இப்போ இது முன்னாடி என்ன பேசப்படுது, முன்பகை காரணமாக அப்படி இப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. சரி, எதுக்காக அந்த முன்பகை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முன்பகை மட்டுமே ஒரு ரீசன் இல்லை, இல்லை இன்னொரு ரீசனாகவும் சொல்லப்படுது. அவங்க அப்பா தரப்புல இருந்து சஸ்பெக்டாகவும் பார்க்கப்படுது. அதுலதான் அவர் இந்த மூணு பேர் பேரை சொல்லியிருக்காரு. Rita, Selvi, Sumathi, Muniya, husband and wife, இவங்க பேரை சொல்லியிருக்காரு. சரி, அப்படி என்னதாங்க அவருக்கு சஸ்பெக்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்க வந்துட்டு சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பர்சனுக்கும் எம் கே மூர்த்தி அப்படிங்கிற ஒரு பர்சனுக்கும் வந்துட்டு ஒரு தகராறு ஏற்படுது அந்த இடத்துல. என்ன தகராறு ஏற்படுது அப்படின்னா, இவர் வந்து இன்னொன்று இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, எம் கே மூர்த்தி அப்படிங்கிறவர் ஆளும் கட்சியில இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தார், இருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அவங்க அப்பா சொன்னதை வச்சு மேபி இதுக்கப்புறமா அது உண்மையா இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு செகண்டரி. அவங்க அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்ப வந்து ஐயப்பன் ஒருத்தர் இறந்ததுக்காக அவங்க ஏரியால இந்த கானாலாம் வைப்பாங்க இல்லையா சில ஏரியாஸ்ல, ஸோ அந்த கானா சாங்ஸ், அந்த மாதிரி கானா கச்சேரி வச்சப்போ சுரேஷ் வந்து பேனர் ரெடி பண்ணதாகவும் அந்த பேனர்ல வந்து எம் கே மூர்த்தி அவரோட போட்டோ போடாததுனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதங்கள் ஏற்பட்டுச்சு.
கானா சாங்ஸ்.
ஸோ இந்த வாக்குவாதங்கள் வாக்குவாதங்கள் ஏற்படும் போது சுரேஷ் வந்து எல்லா இவங்க எல்லாருக்கும் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரியும் அதை பா டூ வீலர்ல போயிட்டு இருந்த dhanush அதை பார்த்துட்டு இறங்கி வந்து நின்று கேட்கும் போது அவர் ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணல. அது ஒரு கட்டத்துக்கு மேலே கை கலப்பாகி dhanush வந்து எம் கே மூர்த்தி மேலே ரெண்டு கையை வச்சுட்டாரு, ரெண்டு அடி அடிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இதனால வந்துட்டு இது பர்சனல் வெஞ்சன்ஸா மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி இங்க வந்து சொல்றாங்க. இன்னொன்று இப்போ நம்ம பார்த்தோம்னா இங்க செந்தில்னு சொல்றோம் இல்லையா, அதாவது வெள்ளை செந்தில்னு சொல்லுவாங்களா, அதை அடைமொழி வச்சு கூப்பிடும் போது இந்த செந்தில் தான் இதுல மேக்சிமம் குற்ற செயலில் ஈடுபடுற ஒரு பர்சனா வந்து இந்த இடத்துல பார்க்கப்பட்டிருக்கு. மதன்னு சொல்ற வந்து கேட் ரவுடி மதன்னே பேரு. அந்த அடைமொழி இருக்கும் போது அப்போ ஒரு அடைமொழியே இருக்குன்னா அப்போ அவங்க எவ்வளவு குற்ற செயலில் வந்து ஈடுபட்டிருக்கணும் இந்த இடத்துல. ஸோ இந்த இன்சிடென்ட் நடக்குது. இதுல வந்து என்ன ஆயிடுது, இவங்க மேல ரெண்டு கேஸ் ஆயிடுது. அதாவது ராஜேஷ் மேலையும் அவங்க அப்பா மேலேயும் dhanush மேலேயும் ஆயிடுது. பட் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் இங்கே எடுத்துடுறாங்க. அதாவது இருபத்தி மூணு ஜூன் ஜான்வரி அப்போ ஆன்டிசிபேட்டரி பெயில் அவங்க எடுத்துடுறாங்க. என்ன எடுக்கிறாங்கன்னா, இல்லை பிரைமா ஃபேசி இல்லை கேஸ்ல, இவங்க தான் குற்றவாளின்னு சொல்றதுக்கான போதுமான விஷயம் இல்லை, அதனால அரெஸ்ட் பண்ண வேண்டாம், கேஸ் கண்டெஸ்ட் ஆகணும்னு ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, இவங்க அட்வொகேட் கிட்ட சொல்லி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல எம் கே மூர்த்தி அவர்கிட்ட வந்துட்டு நீங்க போயிட்டு எதுவுமே நடக்கல, என் பையன் எதுவுமே தப்பு பண்ணல, அவர் வார்த்தையை விட்டதுனாலதான் சண்டைகள் வந்து இதுவாகி கை கலப்பாயி ரெண்டு அடி அடிச்சுட்டான், ஸோ நீங்க வந்து அமிக்கபிளா பேசுங்க அப்படின்னு சொல்ல போகும்போது எம் கே மூர்த்தி வந்து அதை ஏத்துக்கலன்னு சொல்லப்படுது. என்ன நீ அடிச்சிட்டல, உன் பையன் அடிச்சிட்டான்ல, நான் என்ன பண்றேன் பாக்குறேன், இவர் காலில் போய் விழ போனப்பையும் நான் என்ன பண்றேன் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அங்க வார்த்தைகள் விட்டதாகவும், அதுக்கப்புறம் அவர் தான் வந்து நிறைய ஆட்களையும் கூலிப்படைகளையும் தேடிட்டு இருந்தாரு. எதுக்காகனா இந்த dhanush ஐ கொலை பண்றதுக்கு
இந்த சண்டையில இவர் போயிட்டு அவர் மேல கை வச்சுட்டாரு, இதுதான் ரீசன்.
வச்சதுனால ரீசன், அதனால வந்து தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒன்றும் இங்க சொல்லப்படுது. யாரும் வராததுனால கடைசியா இந்த ஒன்பது பேரை வச்சு இவர் இதை எக்ஸிக்யூட் பண்ணதா சொல்லப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஒன்பது பேருக்கு ஏன் அவ்வளோ வெஞ்சன்ஸ் இங்க dhanush மேல அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பா ராஜேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதே ஏரியால நான் தண்ணி கேன் கடை வச்சிருந்தேன் வச்சிருக்கேன் நான். ஸோ அப்ப நான் பார்ப்பேன், இந்த பசங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் கஞ்சா டேப்லெட்டு, ட்ரக் டேப்லெட்டு, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சேர்த்து ட்ரக் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கன்சியூம் பண்ணிட்டு இவங்க இங்கேயே சுத்திட்டு இருக்கிறது, உட்காந்துட்டு இருக்கிறது, போற வரவங்க எல்லாருக்கிட்டையும் செயின் ஸ்நாச்சிங்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ இந்த dhanushக்கு ஆல்ரெடி தான் ஒரு போலீஸ் ஆகணுன்ற ஒரு விஷயம் இருந்ததுனால இந்த ரெண்டு கேஸ் அவங்க தரப்புல இருந்து வேணும்னே போடப்பட்டதுனாலையும் அது ஒரு பக்கம் கேஸ் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க மேல தப்பு இல்லைன்னு நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அதை ப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பாக்ஸிங் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அடிக்கடி இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு dhanush வந்துட்டு இந்த இடத்துல தட்டி கேட்பான், அது இவங்களுக்கு பிடிக்காம போச்சுன்ற முதல் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, பத்து வருஷமா இந்த கஞ்சா, இந்த ட்ரக் ரிலேட்டட் எல்லாமே எங்கள் புழக்கத்தில் இருக்குன்னு அவர் சொல்றாரு. ஸோ நாங்களும் போய் யார்கிட்டயா சொல்லுவோம், நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்கும்போது இது வரைக்கும் எந்த வித துரித நடவடிக்கையும் இல்லைன்றது ஒன்று. இன்னொன்று அவங்க அவர் என்ன சொல்லியிருப்பாரு இந்த இடத்துலனா, இது வந்து துணை முதலமைச்சர் தொகுதி. ஸோ அப்படி அந்த தொகுதியாக இருக்கும் பட்சத்தில் இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்கவும் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, எல்லா ஏரியாஸ்லையும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்க தான் செய்யும். ஒன்று, இந்த இந்த லைக் பெரிய போஸ்டிங்கில் இருக்க இந்த கட்சி ரீதியான ஆட்களோட இடத்துலலாம் இன்னும் டபுள் செக்யூரிட்டி இருக்கும்னு நம்ம ஒன்று சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது, ஏன்னா அவங்க ஆஃபன் வந்து அவங்க தொகுதிக்கு விசிட், இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எந்த முதலமைச்சர் அவங்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அவங்க தொகுதிக்கு இந்த வந்துட்டு இந்த முதலமைச்சர் அவங்க யாரா எந்த எந்த கட்சி ஆளும் கட்சி எதிர்கட்சி யாரா இருந்தாலும் இந்த மழை பெய்யும் போது இந்த ரொம்ப டிசாஸ்டர் வரும்போது அவங்க தொகுதிக்கு அவங்க போவாங்க, போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி துணை முதலமைச்சர் தொகுதியிலே இப்படி ஒன்று நடந்திருக்கு ஒன்றுன்றது அவங்க அப்பாவோட பெரிய கேள்வியா இருக்கு. ரெண்டாவது, நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், போதைப் பொருளை ஒழி ஒழிக்கணும் வைக்கணும், என்டிபிஎஸ் ஆக்ட் இருக்கு, உள்ள போனால் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர முடியாது, எல்லா விஷயங்களும் இருக்கும். அதை தாண்டி இங்கேயே இவ்வளோ ட்ரக்ஸ் புழக்கத்துல இருக்கு, இதுக்கெல்லாம் யார் காரணம்ன்ற ஒரு பக்கம் விசாரணை போயிட்டு இருக்கு.
விஷயங்கள் நடந்திருக்கு.
ஸோ இந்த ஒன்பது பேரும் இந்த மாதிரி தான் ஹாபிச்சுவலாக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்ற ஒன்று. ரெண்டாவது, மேபி அவங்க ஒன்பது பேரும் பிடிபடுறப்போ இந்த எல்லா விஷயமும் உண்மை நிரூபிக்கப்பட்டால், அவங்க அப்பா சில இதெல்லாம் சஸ்பெக்டாக வைக்கிறார்கள். இப்போதைக்கு அது வந்து இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கு, இன்னும் கன்ஃபர்மேஷன் நமக்கு ஆகலை. அவர் சொல்றாரு, ப்ரெஸ் முன்னாடி நின்று பேசுவார், எல்லாமே ஓகே. இன்வெஸ்டிகேஷன் இதெல்லாம் ஒருவேளை உண்மை நிரூபிக்கப்பட்டால் இந்த கொலை செய்ததுக்கு மட்டுமல்லாமல் இன்னும் இந்த கஞ்சா விஷயங்கள் மற்ற விஷயங்கள் ஆகட்டும், இது யார் உனக்கு கொடுக்குறா, எங்கேருந்து கொடுக்குறான், யார் சப்ளை பண்ணுறா, நீ வாங்கி யாருக்காவது எக்ஸ்போர்ட் பண்ணுறியா, உன் கைக்கு எப்படி வந்தது, இந்த மாதிரி பல விதமான கோணங்களில் நம்ம கண்டிப்பாக இன்வெஸ்டிகேஷன் எதிர்பார்க்கலாம். அதுக்கான பனிஷ்மெண்ட்ஸும் இருக்குது.
இப்போ இந்த ஒம்பது பேருமே இப்போதைக்கு தலைமறைவாக தான் இருக்காங்க.
ஆமாம்,
அவங்க பேரண்ட்ஸ் தரப்புலேருந்து என்ன மேம் சொல்கிறாங்க?
தனிப்படை அமைச்சிருக்காங்க. ஆக்சுவலி இப்போ அந்த சொன்னாங்களே அந்த மூணு லேடி இருக்காங்கல்ல, அவங்க இப்போ இல்லை, அங்கே ஆல் அப்ஸ்கேன் அந்த ஃபேமிலியும் இல்லை இங்கே.
அவங்களும் தலைமறைவாக தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி கொடூரமான விஷயம் நடக்கும்போது அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, அவங்க ஏதோ எடுத்திருக்காங்க, அதனால தான் இப்படி கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க இல்லை மேம்?
எடுத்திருக்காங்க, கொலை பண்ணிருக்காங்க தாண்டி நீங்கள் எடுத்துக்கலாமே. இப்போ க்ரைம் ரெக்கார்ட்ஸே எடுத்துக்கிட்டோங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேபி இந்த மாதிரி சைக்கலாஜிக்கலாக ரொம்ப இம்பேலன்ஸாக இருக்கவங்க தான் நிறைய குற்ற செயலில் ஈடுபடுறவங்களா இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரேப் பண்ணியிருக்கோன்னு எடுத்துக்கிட்டோம், ஒன்று ரொம்ப சுயநினைவோடு பண்ணவங்க சில பேர் தான், ரொம்ப ப்ரூட்டல் ரேப்பு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துக்கோ. இப்போ ஆர்ஜி கொல்கட்டா கேர் எடுத்து கை காலை உடச்சி பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அவ்வளோ ப்ரூட்டலாக வந்துட்டு ரேப் பண்ணுறது இது பார்க்கும்போது ஒன்று ட்ரிங்க்ஸில் இருக்க விஷயம். இப்போ இதுவே என்னாச்சு, பெரம்பூர் இன்சிடென்ட்ல என்ன நடந்தது, அந்த பெண்களுக்கும் ட்ரிங்க்ஸ் கொடுத்ததாகவும் தகவல் சொல்லப்படுது, அவங்களும் அருந்திருந்தாங்கன்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஈஸியார் விஷயத்துல என்ன பார்க்கப்படுது, அவங்க இப்படி வெறித்தனமா வரானுங்க, ஒருவேளை அவங்க குடிச்சிருப்பாங்களோ, ஆனால் குடிக்கலன்றது அது ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. ஸோ மேக்ஸிமம் நமக்கு வர இந்த மாதிரி விஷயத்துல முதல் சஸ்பெக்ட் கொடூரமான விஷயத்துல என்ன வருதுன்னா, அவன் அவன் ஒருவேளை குடிச்சிருப்பானா, இல்லை போதைப் பொருளை தான் எடுத்திருப்பானா அப்படின்னு தான் வருது. ஏன்னா மேக்ஸிமம் கிரைம் ரேட் வந்து இந்த மாதிரி கன்சியூம் பண்ணிட்டு கண்ணு முன்னு தெரியாம காட்டு மிராண்டித்தனமா எக்ஸிக்யூட் பண்றது தான் அதிகமா இருக்கு.
அந்த ஏரியாவில் சிசிடிவியில் ஏதாச்சும் பதிவாயிருக்கா?
இது வரைக்கும் அதை பத்தின தகவல் நமக்கு வரல. சிசிடிவி என்ன இருக்கு ஏது இருக்கிறது இது எல்லாமே இப்போ நம்ம சொல்லப்பட்டது எல்லாமே ப்ரிலிமினரியா இந்த இன்சிடென்ட் நடந்து இன்னைய வரைக்குமான விஷயம், தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கு அவங்கள பிடிக்கிறதுக்கான விஷயம் தான். அதுக்கப்புறம் சிசிடிவி இருந்ததா, எத்தனை சிசிடிவி இருந்தது, எத்தனை வந்து ஆய்வுக்கு உட்க உட்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன், பிடிப்பட்டு வர இன்வெஸ்டிகேஷன்ல தான் நமக்கு அப்டேட் வரும்.
நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப பொறுமையாகவும் அழகாகவும் ஆன்சர் பண்ணீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.